புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநகர காவல்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புத்தாண்டை முன்னிட்டு மெரினா கடற்கரை உட்புற சாலை இரவு ஏழு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை மூடப்படுவதாகவும், உட்புற சாலையில் இரவு ஏழு மணி முதல் வாகனங்கள் அனுமதிக்கப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து வாகனங்களும் கலங்கரை விளக்கம் சந்திப்பு வழியாக மட்டுமே வெளியேற வேண்டும் எனவும், போர் நினைவு சின்னம் முதல் கலங்கரை விளக்கம் வரை இரவு எட்டு மணி முதல் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆங்கில புத்தாண்டையொட்டி சென்னையில் சுமார் பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். இவர்களுடன் ஆயிரத்தி ஐநூறு ஊர்காவல் படையினரும் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும், புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி வழிபாட்டு தலங்கள், மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மயிலாப்பூர், அடையார், பூக்கடை என சுமார் நானூற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் வாகன தணிக்கை செய்யப்படும் எனவும், சாந்தோம், மெரினா உள்ளிட்ட முக்கிய இடங்களில் ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் எனவும் மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார்.